வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து கா பேசுகிறேன். நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு அப்படியே எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. நம்ம திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா டீட்டெயில்ஸ் பூராமே அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சி விட வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடலாம். நீங்கள் அனுப்பிச்ச உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க்கு எல்லாமே கொடுத்துருவோம். அந்த வெப்சைட் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் ஜாதகமாக அதிகபட்சமாக இருக்குதுங்க. அதில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐடியில் முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் இருக்குங்க. அது இல்லாமல் டாக்டர் வரன் பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் அதிகமாகவே நம்ம வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் ஆகிருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் டீச்சிங் லைனில் இருக்கவங்கக்கூடிய ஜாதகம், ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுடைய ஜாதகம், சொந்த பிஸ்னஸ் அதாவது ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க ஜாதகம், இந்த மாதிரி பல வகையான ஜாதகம் நாங்கள் ரெகுலராக டெய்லியும் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே ஆன்லைன்லேயே எடுத்து பார்த்து பேசிக்கலாமுங்க. பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் நேரடியாகவே நீங்களே காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதற்கான கட்டணம் எதுவும் இல்லைங்க. இப்போ நம்ம வெப்சைட்டில் இந்த மாதிரி நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு தகுதியான ஜாதகங்கள் அவங்களே வாட்ஸ்அப்பில் ஆன்லைன்லேயே பேசி ஓகே பண்ணி நிறைய மேரேஜ் முடிஞ்சிருக்குதுங்க. எங்களுக்கு இன்ஃபார்மும் பண்ணிடுறாங்க. அந்த அனைத்து கொங்கு சமுதாயம் உள்ள மக்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. இப்போ எங்களுக்கு பேராதரவு கொடுத்து இந்த யூடியூப் சேனலை நாங்கள் வந்து நிறைய ரீச் ஆகிட்டு இருக்கோங்க. அது இல்லாமல் டெலிகிராம்லேயும் நாங்கள் இருக்கோம், இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டு விட்றோம். ஜாதகம் உங்களுக்கு தேவையானது நீங்கள் எந்த லைனில் வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாங்க. நாங்கள் முழுக்க முழுக்கவே கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பார்த்து கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.